இந்த வல்லமை என்பது குருவானவரை சார்ந்தது அல்ல, திருப்பலி ஒப்பு கொடுக்கிற உங்களை சார்ந்தது. கடவுளுக்கு முழுமையாக உங்களை ஒப்பு கொடுப்பது. இந்த காரியத்தை எல்லாம் நம்ம செய்து அந்த திருப்பலிக்குள் கடந்து செல்கிற பொழுது ஒரு தகுதியான முறையில் நம்ம கடந்து தாழ்ச்சியோடு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்ளணும். என்னுடைய பாவங்களே, உன் தீச்செயல்களே உனக்கும் எனக்கும் இடையே பெரிய பிளவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. ஆண்டவர்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான தலைப்பில் உங்களோடு கூட நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அநேகர் இந்த சிறப்பான ஒரு எபிசோடை எல்லாம் பார்த்து அநேகருக்கு இதை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்தது தானே அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. இன்னும் சரியா தெரியாத நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்க. வாலிப பிள்ளைகளுக்கு இந்த திருப்பலியில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, இந்த திருப்பலியை அவர்கள் உதாசீனப்படுத்துகிறார்கள். திருப்பலியை குறித்து அவர்கள் ஒரு அசட்டையாக பங்கெடுக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இந்த பூசையில் நிற்கும் பொழுது எங்களுக்கு மன வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு பல காரியத்தில் ஒரு முக்கியமான ஒரு காரியம் எதுன்னா, மக்கள் அதிகம் அதிகமாக இந்த திருப்பலிக்கு லேட்டாக வராங்க. அவங்க வந்து காலம் கடந்து உள்ளே வருவாங்க. எல்லாம் பாதிப்பு அப்படியே எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிற்பாடு உள்ளே வந்து அவங்க எங்கிட்டாவது ஒரு ஓரத்தில் போய் நின்று கொள்வாங்க. கண்டிப்பாக இது காரணம் இல்லாமல் நம்ம லேட்டாக வரோம், ஒவ்வொரு பூசைக்கும் நம்ம லேட்டாக தான் போகிறோம் அப்படின்னா அந்த பலி கடவுளுக்கு உகந்த பலியாக இருக்க முடியாது. வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். பாருங்களேன், அதுவே நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய உள்ளார்ந்த வழிபாடு என்று எழுதப்பட்டிருக்கிற. அப்போ இந்த நல்ல ஒரு கரெக்டான பலியை நம்ம கொடுக்கணும் பாருங்களேன். அதுக்கு நம்ம காரணம் சொல்லுவோம், பிள்ளைங்க எந்திரிக்க லேட் ஆயிட்டு, அது ஆயிட்டு, இது ஆயிட்டு, கடைக்கு போக வேண்டியது ஆயிட்டு, இப்படின்னு நிறைய சொல்லுவோம் பாருங்க. பாருங்க, நமக்கு எங்கே தான் காரணம் இல்லை சொல்லுங்க. கடவுளுடைய காரியத்திலும் நம்ம காரணம் சொல்லிக்கிட்டே இருக்க போறோமா சொல்லுங்களேன். அதனாலதான் அன்பு பிள்ளைகளே, இந்த திருப்பலியினுடைய மேன்மையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மேன்மைங்கிறது எப்படி, அதை கடவுள்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறத விட நாம கொடுக்கறதுல தான் அந்த மேன்மை இருக்கிறது. நாம கொண்டுட்டு போய் வைக்கிறது இல்லை. ஒரு திருமணத்துல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு திருமணத்துக்கு போகிற போது அங்க வந்து ஒரு பிரச்சனை, ஒரு சலசலப்பு. அப்போ நம்ம மெதுவாக விசாரிக்கிறோம், என்ன சலசலப்பு, ஏன் பிரச்சனை அப்படின்னு கேட்டபோது அவங்க தட்டு கொண்டுட்டு வருவாங்க. அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு தெரியும், அந்த மண வீட்டார் வந்து பெண் வீட்டாரோ இல்லை மாப்பிள்ளை வீட்டாரோ தட்டு கொண்டுட்டு வந்து வைப்பாங்க. இத்தனை தட்டு வைக்கணும், சீர்னு சொல்லுவாங்க. இத்தனை சீர் தட்டு கொண்டுட்டு வரணும்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. ஒரு 5, 9 இப்படி ஒத்தப்படையில நிறைய வச்சிருப்பாங்க. அவங்க எத்தனையோ நம்பர் சொல்லிட்டு அவங்க என்ன செய்யலையா, அதை கொண்டுட்டு வரலையா. அதில் ஒரு சில தட்டெல்லாம் வந்து அவங்க வந்து வைக்காம எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி இதெல்லாம் பாருங்க ஒரு பிரச்சனையாக நம்ம கருதுறோம். இது என்ன, இது எதுக்கு அந்த இடத்துல அவங்க சண்டை போடுறாங்க? அது எங்க பெருமை, நீங்க சொன்னதை நீங்க செய்யணும் அப்படின்னு. அப்ப பாருங்க, ஒரு சாதாரண விஷயத்துலலாம் நம்ம இவ்வளவு ஒரு பெருமை பேசுறோமே, கடவுளுடைய விஷயத்துல நம்ம வந்து ரொம்ப ஒரு ரெலக்டண்டா, லெத்தார்ஜிக்னு சொல்லுவாங்க, ஏனோ தானோங்கிற மனநிலை அது இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யணும் இல்லையா? கடவுள் வந்து எவ்வளோ பெரிய கடவுளாக இருக்கிறார். அவர் வானத்தை சிம்மாசனமாக பூமியை பாதபடியாக கொண்டிருக்கிறவர் நமக்காக அந்த பலியில இறங்கி வராருன்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம், அது எவ்வளோ மாண்புக்குரிய விஷயம். அப்போ அவர் வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஓடி போய் அங்கே நிற்கணும் இல்லைங்களா? ரொம்ப வேதனையாக ஒரு காரியத்தை எல்லாம் நாங்கள் பங்கு தளத்தில் பார்க்கிறோம். ஒரு முறை ஒரு சகோதரி லேட்டாக வராங்க. நான் பார்த்துட்டு கேட்குறேன், என்னம்மா லேட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு, நீங்கள் பூசை வச்சிட்டிங்களா? அவங்க பாருங்க, வெளி வர்றதே லேட்டு. அவங்க நின்று என்னோட பேசுகிறாங்க, பல கேள்வியை கேட்குறாங்க. அந்த நேரத்தில் கோவப்பட்டோம்னாக்க, ஃபாதர் கோவப்பட்டாரு, ஃபாதர் எப்போ பார்த்தாலும் எனக்கு கோபமாக பேசுகிறாரு அப்படி சொல்லிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? சில பிள்ளைகளை, சின்ன குழந்தைகளை அப்பா அம்மா கூட்டிக்கிட்டு ரொம்ப லேட்டாக வந்து வெளியில உட்காந்திப்பாங்க. கோயிலுக்கு வெளியில உட்காந்து அந்த குழந்தைகளோட விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு அந்த தகப்பன் என்ன செய்தியை கொடுக்கிறார்? ஒரு தாய் என்ன செய்தியை கொடுக்க முடியும்? பிள்ளைகளோட உட்காந்து முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த குழந்தைகள் இந்த அப்பாவை பார்த்து இந்த அம்மாவை பார்த்து ஞானமான காரியத்தை புரிந்து கொள்வார்களா? இந்த அப்பா செய்யறதை தானே இந்த பிள்ளைங்க செய்ய போகுது. யோசித்து பாருங்க பிள்ளைகளை. அதனாலதான் இன்னைக்கு இந்த வழிபாடு என்பது மிகவும் ஒரு வல்லமையான ஒரு அடையாளமாக இருக்கிறது. 1326வது எண் நம்மளுடைய கேட்டிசம் ஆஃப் the Catholic சர்ச்சில் நம்ம பார்க்குறோம். Finally, by the Eucharistic celebration, we already unite ourselves with the heavenly liturgy. பாருங்களேன், ஒரு திருப்பலியில நீங்க இணையும் பொழுது அதில் என்ன இணைதல் சொல்லப்பட்டிருக்கிறது? We already unite ourselves. நம்ம ஆல்ரெடி முன்கூட்டியே சேர்ந்துடுறோம். எங்க அப்படின்னா வித் the heavenly liturgy, விண்ணகத்தினுடைய வழிபாட்டோடு நம்ம இணைகிறோம். And anticipate eternal life.
நமக்கு கிடைக்க போற அந்த நிலை வாழ்வினுடைய ஒரு முன் சுவை தான் இந்த பலி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. When God will be all in all. அப்போ இந்த பலியை யாரு மகிமையா கடவுளுக்கு கொடுக்குறாங்களோ, நிறைவா கொடுக்குறாங்களோ, அவங்க மட்டும்தான் அந்த நிறைவின் மகிழ்ச்சியை காண முடியும். ஏன்னா கடவுள் தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறவர். அவர் தான் அந்த இடத்துல நின்று உங்களை சந்திக்க போகிறவர். ஆகவே இந்த அருமையான நேரத்துல நம்ம யோசிக்க வேண்டும் பிள்ளைகளே. ஆகவே தான் இந்த திருப்பலியை குறித்து நம்ம ஆழமாய் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பலியினுடைய ஒரு முக்கியமான பகுதியாக பாவத்துயர் அந்த செயலை நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். பாவ துயரினுடைய அந்த செயலை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதுல நம்ம ஒரு ஜெபம் சொல்றோம் பாருங்க. அதுல எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். பாருங்க, முதல்ல இந்த அக்செப்டன்ஸ், நம்ம பாவின்னு ஏற்றுக்கொள்கிறோம். இந்த செயல் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈஸ்டர் சமயத்துல நம்ம ஆஷ் வெனஸ்டே நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, சாம்பல் போடுவோம். அந்த சாம்பல் போடக்கூடிய நிகழ்வினுடைய எல்லாமே ஒரு இன்டகிரேட்டட், எல்லாமே லிங்க்டு. ஸோ அந்த பாவத்துயரை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய செயல்கள் தான் அதுவும் கூட. இப்போ அந்த சாம்பல் பூசுவது என்பது ஏதோ ஒரு பக்தி அடையாளம் அல்ல, ஏதோ திருநீர் அப்படின்னு சொல்றது மற்றவங்க அந்த பூசக்கூடிய திருநீர் போன்றது அது அல்ல. இது நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரு அடையாளம். ஸோ அந்த அடையாளம் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, பாவம் செய்தவங்க எல்லாருக்கும் முன்னாடி நின்று தங்களை அறிக்கை செய்ய வேண்டும், தான் இந்த பாவம் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த ஒரு பாரம்பரியத்தினுடைய ஒரு அடையாளத்தை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தனியா நின்று அறிக்கை செய்யாம எல்லாரும் சேர்ந்து நின்று நம்ம அறிக்கை செய்கிறோம். அந்த வார்த்தைகளை தான் நம்ம பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி சொல்றோம். ஏனெனில் என் சிந்தனையாலும். இப்ப பாவம் எப்படி எப்படி நம்ம செய்தோம்? நம்ம வந்து ஏதோ ரெண்டு பொய்யை சொல்லிட்டோம், ஏதோ ரெண்டு விஷயத்தை செஞ்சு இல்லை, சிந்தனையால், சொல்லால், செயலால், கடமையில் தவறியதால் பாவங்கள் பல செய்தேன். பாருங்க, இது எல்லாமே பாவத்திற்கான ஒரு ரூட். அந்த தான் நம்ம இந்த இடத்துல அடையாளப்படுத்துறோம். ஏனெனில் என் சிந்தனையாலும் என் சொல்லாலும் என் செயலாலும் என் கடமையில் தவறியதாலும். இப்ப இத்தனையும் பாவத்தினுடைய, இப்ப நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கும் உண்மையா அந்த பாவத்தை தேடி பார்க்கணும்னா, கண்டுபிடிக்கணும்னா, இது ஒண்ணு ஒண்ணுலையும் நீங்க போய் டிராவல் பண்ணி பார்க்கணும். சிந்தனை, எப்படி சிந்தனையால நான் பாவம் செய்தேன், எப்படி என்னுடைய சொல்லால பாவம் செய்தேன், எப்படி என்னுடைய செயலால நான் பாவம் செய்தேன், எப்படி என்னுடைய கடமையில் தவறியதால பாவம் செய்தேன். நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் நன்மை செய்யாமல் போனால் அது பாவம்.
செய்ய வேண்டியதை செய்யாமல் விடுவது பாவம், செய்யக்கூடாததை செய்வது பாவம். அப்போ இதெல்லாம் கடமையில் தவறிய அடையாளங்கள். எதெல்லாம் நம்ம ஒத்துக்கொள்கிறோம் என்று பாவங்கள் பல செய்தேன் என்று சொல்லி மார்பில் தட்டி கொண்டே அவர்கள் சொல்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலதான் நம்ம மார்பில் என்ன செய்யறோம், 3 முறை அந்த நம்ம இந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அடையாளப்படுத்துறோம். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே, ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும். அப்ப இந்த இடத்துல நம்ம மரியாவை பரிசுத்தமான தாயாகத்தான் நம்ம அடையாளப்படுத்துறோம். பாவம் அறியாத, பாவம் தன் மீது சுமத்தப்படாத ஒரு தாய். இப்ப எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். இப்ப இந்த இடத்துல மாதாகிட்டையோ வானதூதர்கள்ட்டையோ நம்ம புனிதர்கள்ட்டையோ என் பாவத்தை மன்னியுங்கள் என்று நம்ம கேட்கறது இல்ல, பரிந்துரைத்து ஜெபிக்க மன்றாடுகிறோம். இவங்கெல்லாம் பரிந்துரையாளர்கள். நம்மளுடைய பாவத்துக்காக மனம் வருந்துகிற போது நமக்காக மன்றாடி மன்னிப்பை பெற்று தருவாங்க. நம்ம நேரா கேட்டுக்கலாமே நேரா கேட்டுக்கலாமேன்னு நம்ம எப்போதும் பேசுறது போல பேசக்கூடாது. இது நாம பாருங்க, இந்த ஒரு ஜெபமே நம்ம புனிதர்களுடைய தோழமையோடு பரிந்துரைத்து அவர்கள் நமக்காக ஜெபிக்க நமக்கு மன்றாடுகிறபடியான ஒரு ஜெபமாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த அடையாளங்களை எல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. இதெல்லாம் நம்மளுடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய அடையாளங்கள். வேறு ஒரு சபைக்கு வேறு ஒரு அடையாளம் இருக்கும். அதனாலதான் ஒரு சபையை சார்ந்திருக்கிற நீங்க உங்க சபையினுடைய இறையியல் ஓட்டத்துல நீங்க பயணிக்கணும். நீங்க அங்க வந்து வந்து இந்த திருச்சபைக்குள்ள பூந்துட்டு கத்தோலிக்க திருச்சபைக்குள்ள ஏன் இப்படி இருக்கு, ஏன் இதெல்லாம் நீங்க இப்படி பண்றீங்கன்னு நீங்க சொல்லித்தரக்கூடாது. கத்தோலிக்க திருச்சபையினுடைய மரபு, கத்தோலிக்க திருச்சபை அதனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. ஒவ்வொரு திருச்சபையும் ஒரு மரபை வைத்து பயணிக்கும். நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சபை, திருச்சபை ஒரு சபையாக இருந்தால், ஒரு திருச்சபையாக இருந்தால் அந்த திருச்சபையின் மரபை நீங்கள் என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். அதை நீங்க கையாளுவதற்கு மறந்துடக்கூடாது. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளுடைய அந்த திருச்சபையினுடைய மரபை அறியாத பிள்ளைகள் அடுத்த திருச்சபையினுடைய மரபை போய் குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மரியாளை நீங்க கும்பிடுறீங்க, மரியாள்கிட்ட ஏன் பேரை சொல்றீங்க, புனிதர்களை ஏன் கூப்பிடுறீங்க, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு செயலாக நம்ம பார்க்கிறோம். இது கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு பாடம், கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு படிப்பினை. மிக தெளிவாக நமக்கு இந்த ஜெபம் சொல்லுகிறது. எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். அப்போ ஆண்டவரிடத்துல இந்த பிள்ளைகள் மன்னிப்பை தன்னுடைய பெருமையை முன்வைத்து கேட்கல, எல்லாருக்கும் முன்னாடியும் தங்களை தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுத்து அவர்கள் மன்றாட கேட்கிறாங்க. பாருங்க, சகோதர சகோதரிகளை உங்களையும்னு சொல்லி அங்க இருக்கிற சகோதர சகோதரிகளை நம்ம எங்க இணைச்சிட்டோம்? அன்னை மரியாளோட, வானதூதர்களோட, புனிதர் அனைவரோட இணைத்து தான் நம்ம மன்றாட கேட்கிறோம். அப்ப மன்றாட்டு, அதாவது அவர்களுடைய பரிந்துரை என்பது விண்ணகத்திலிருந்து வரக்கூடிய தாயோடைய பரிந்துரை மட்டுமல்ல, மண்ணகத்தில் இருக்கிற ஒரு சக சகோதரிகளுடைய பரிந்துரையும் இந்த இடத்துல உயர்த்தி வைக்கப்படுகிறது. ஆகவே தான் இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ பரிந்துரைத்து ஜெபிக்க அழைக்கிற ஒரு திருச்சபை நம்முடைய திருச்சபை. ஆகவே இந்த பரிந்துரைத்து மன்றாட நம்ம அழைக்கிற இந்த பெயர்கள் எல்லாமே நம்மளுடைய அந்த தாழ்ச்சியினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த பாவத்துயர் வழிபாட்டை நீங்கள் கடந்து செல்கிற பொழுது ஒரு பாவத்தினுடைய உணர்வு நம்மிடத்துல இருக்கணும். இரண்டாவது, அதற்காக மனம் வருந்துகிற ஒரு மனம் நம்மகிட்ட இருக்கணும். மூன்றாவதாக ஒரு தாழ்ச்சி நம்மகிட்ட இருக்கணும். இதுதான் பிசாசு மூடிடுவான். இப்படிப்பட்ட அந்த தாழ்ச்சியற்ற ஒரு மனநிலையோட நீங்க நிக்கிற பொழுது அவர்கள் என்ன செய்ய முடியாது, கடவுளுடைய இரக்கத்தை பெற முடியாது. ஆகவே நீங்கள் அடுத்த முறை உங்களுடைய திருப்பலியில் இருக்கிற பொழுது, நீங்க இந்த பகுதியை கடந்து வருகிற பொழுது ரொம்ப அறிவோட, அறிவு தெளிவோட, உண்மையாகவே நம்மை ஒப்பு கொடுக்கிற அடையாளமாக, மற்றவங்களை பார்த்துட்டு இருக்கிறது இல்லை, அவன்லாம் பெரிய பாவி, இவன் பெரிய ஆள் மாதிரி இங்க வந்துட்டான் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. கடவுளுக்கு முன்னாடி நம்மை தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்க வைக்கிற ஒரு மன்றாட்டுக்குள்ள நம்ம கடந்து செல்லணும். ஒரு சகோதரரை பற்றி ஒருத்தவங்க சொன்னாங்க. அவர் நல்ல செயல்கள் நிறைய செய்வார், சோறு போடுவார், நிறைய பணிகளை செய்கிறாரு. ஆனா கோயிலுக்கு போய் என்ன செய்யறதுல நன்மை வாங்க மாட்டாரு. ஏன் காரணம் என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய காரணம், அந்த சாமியாரெல்லாம் ஒழுங்கா இருக்காங்களா, சாமியார் கையில நான் நன்மை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒதுக்குவதாக அவங்க சொன்னாங்க. பாருங்க, இது ஒரு இடத்துல ஒருத்தர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேரை நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய பணித்தளத்திலும் நாங்கள் பார்க்கிறோம். எங்ககிட்ட சில பேர் நன்மை வாங்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம பெரிய பாவி, இவன் கையில போய் நன்மை வாங்குறதா அப்படின்னு நினைச்சு ஒதுக்குறாங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இடத்துல குருவானவர் அவருடைய உடலை கொடுக்கல, இயேசு கிறிஸ்து தான் அவருடைய உடலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறார். ஆகவே குரு, நீங்க அந்த இடத்துல ஒரு நற்கருணையில நீ குருவானவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க மாட்ட. ஏன்னா உங்களுடைய இறையியலே தப்பா இருக்குது, இயேசு கிறிஸ்து அதுல இல்லை, இந்த சாமியார் தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதை வாங்காம போவாங்க. இயேசு கிறிஸ்து தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா அதை யாரும் என்ன செய்யறதில்ல, அதை மறுப்பதில்லை, அது வேண்டாம்னு சொல்வதில்லை. அப்போ எல்லோருமே பாவிகளாக இருக்கிறோம். அந்த இடத்துல எல்லோருமே பாவத்தை அறிக்கை செய்கிறோம். அப்போ உண்மையான தாழ்ச்சியோடு வருகிற பிள்ளைகள் இந்த தளத்துல எல்லாம் தன்னுடைய மனமேட்டிமையை மேல வைக்க மாட்டாங்க. ஆகவே நீங்கள் இந்த பலியை ஒப்பு கொடுக்க போகிற பொழுது உங்கள் மனமேட்டிமையை ஓரமாய் வைத்துட்டு தாழ்ச்சியோடு நீங்கள் பயணித்து பாருங்க. உண்மையாகவே கடவுளுடைய இரக்கம் உங்களை நிரப்புவதை உங்களால் உணர முடியும். அந்த இரக்கம் உங்களை வழிநடத்துவதை உங்களால் பார்க்க முடியும். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட மனநிலையோடு நீங்கள் ஒவ்வொரு திருப்பலியிலும் பங்கெடுத்து நிறைவான இறைவனுடைய ஆசீர்வாதத்தை உரிமையாக்கி கொள்ள உங்களை நாங்கள் அன்புடன் அழைத்து நிற்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்க, இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அற்புதமான உணர்வோடு பயணிக்க உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்கிற வார்த்தையோடு நிறைவு செய்கிறோம். அடுத்த ஒரு சிந்தனையிலே உங்களை தொடர்ந்து சந்திக்கிறோம். God bless you.